தூய உள்ளத்திற்கு சொந்தக்காரர், வள்ளல் குணம் என்றால் என்ன என்பதற்கு அடையாளம் என விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு வந்த பொதுமக்கள் கண்ணீர் மல்க அவரது வாழ்க்கையை போற்றி தலைவணங்கி சென்றனர். முன்னதாக இந்த நிகழ்வுக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை நேரில் சென்று விஜய பிரபாகரனும் சுதீஷும் அழைப்பு விடுத்தனர். அது குறித்தான புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாக பரவியது. அதனால் நிச்சயமாக தனது ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொள்கையை தளர்த்திவிட்டு கேப்டனுக்காக விஜய் நேரிலே வந்து நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்துவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் விஜய் தனது ஒர்க் ஃப்ரம் ஹோம் முடிவில் தெளிவாக இருந்துவிட்டதால் விஜய் சார்பாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் நினைவிடத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்தினார். இதில் மற்றுமொரு கவனிக்கத்தக்க விஷயம் என்னவென்றால், விஜய் வழக்கம் போல் எக்ஸ் வலைதளத்தில் இது குறித்து பதிவு கூட போடாததுதான். நடிகர் விஜயை ஆரம்ப காலகட்டத்தில் வளர்த்து விட்டது கேப்டன் விஜயகாந்த் தான். இதை யாராலும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட கேப்டனை கடைசி காலத்தில் உயிரோடு இருக்கும் பொழுது நேரிலே வந்து நலம் விசாரிக்காமல் இருந்தவர் நடிகர் விஜய். அதனால் அன்றிலிருந்தே விஜய் மீது கேப்டன் ரசிகர்கள் கோபத்தில் இருந்து வந்தனர். இந்த நிலையில் தற்போது விஜய் நேரில் வந்து நினைவிடத்திற்கு அஞ்சலி செலுத்தாதது அவர்களை கொதிப்படைய வைத்திருக்கிறது. அரசியலில் செய்யும் சிறிய சிறிய தவறுகள் பெரிய பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்று தெரியாத கத்துக்குட்டியாக இருக்கிறார் விஜய். இனி வருங்காலத்தில் இதற்கான பாடத்தை அனுபவிப்பார் என அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். இப்படி இருக்க ஏற்கனவே கேப்டனின் ரசிகர்களும் தொண்டர்களும் சோகத்தில் இருந்தனர். ஏனென்றால் தேமுதிக சார்பாக திட்டமிட்டிருந்த பேரணிக்கு போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படும் என்று காரணம் கூறி காவல்துறை அனுமதி மறுத்துவிட்டது. இந்த சூழலில் பாஜக சார்பாக அண்ணாமலையும் தமிழிசை சவுந்தரராஜனும் நினைவிடத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்தினர். அதன்பின் பத்திரிகையாளர்களை சந்தித்த அண்ணாமலை பேரணிக்கு அனுமதி வழங்காதது குறித்து மிக காட்டமாக பேசினார். அவர் பேசியதாவது: இந்த நிகழ்வுக்கு ஒரு நாள் முன்பே சாயங்காலம் தொண்டர்கள் தயாராகிவிட்டனர். எல்லா இடங்களிலும் இருந்து வண்டியில் வருகிறார்கள். ஒரு இரவுக்கு முன்னால் அனுமதி மறுப்பு என்று சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாது. முதலில் சொல்லி இருக்கலாம். தமிழக காவல்துறையை பொறுத்தவரை ஒரு நாள் நைட்டில் சொன்னால்தான் எப்படி நீதிமன்றம் செல்வார்கள், எப்படி அனுமதி வாங்குவார்கள் பார்த்துவிடலாம் என்று கொடுக்கப்பட்டது போல் தெரிகிறது. அதனால் இதை கண்டிக்கிறோம். இத்தனை தொண்டர்கள் இங்கு இருக்கிறார்கள். பேரணியில் இத்தனை தொண்டர்களை அமைதியாக கொண்டு வந்தாலே பாதி பிரச்சனை முடிந்துவிட்டது. எல்லோரும் வந்து அமைதியாக பார்த்துவிட்டு போய்விடுவார்கள். அதற்கும் வழி கொடுக்கவில்லை. தொண்டர்கள் சிதறி சிதறி வெளியே இருக்கின்றனர். காவல்துறை கொஞ்சம் சிறப்பாக கையாண்டிருக்கணும். சரியாக கையாளவில்லை. அதனால் வன்மையான கண்டனங்களை பதிவு செய்கின்றோம். டிராபிக்கை அழகாக டைவர்ட் செய்யலாம். எந்த பிரச்சனையும் இல்லாமல் பண்ணலாம். நிச்சயமாக இதை அரசியல் காழ்ப்புணர்ச்சியாகத்தான் பார்க்கின்றோம் என்று தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். அண்ணாமலையின் இந்த பேச்சு கேப்டனை நேசிக்கும் உள்ளங்களை நெகிழ வைத்திருக்கிறது.